அனைவருக்கும் வணக்கம். லக்கணத்தில் நின்ற கிரகங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது லக்கணம் உங்களுடைய ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கோம், அந்த இடத்துல உள்ள கிரகங்கள் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். லக்கணம் நின்ற இடத்துல சூரியன் இருந்தா, சூரியன்னா வந்து பார்த்தீங்கன்னா தலைமை. அப்போது தலைமை தாங்குகிற பண்பு இருக்கும், தந்தையின் மீது பாசம் இருக்கும். அதே போல் ஹீட்டு கிரகம் அப்படின்றதுனால தலைவலி, கண் பிரச்சனை இருக்கும். அதே போல் முடி உதறதும் இவங்ககிட்ட இருக்கும். அடிக்கடி பயணம் போவாங்க. எப்பயுமே தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு உண்டு. இது லக்கணத்தில் சூரியன் நின்ற பலன். அதே போல் லக்கணத்தில் சந்திரன் இருந்தா, சந்திரனா ஒரு தேய்மான கிரகம், பயண கிரகம். அப்போது அடிக்கடி பயணம் மேற்கொள்வார். தாயின் மீது அதீத அன்பு இருக்கும். மற்றவங்க விரும்புகிற அளவுக்கு இவர் வந்து பேச்சு நடவடிக்கைலாம் இருக்கும். ஏதாவது கொஞ்சம் கெட்ட பேர் இவருக்கு வந்துடும். சாப்பாட்டு பிரியராக இருப்பார். இவருடைய எண்ணங்கள் தேய்ந்து வளர்றத மாதிரி அப்பப்போ எண்ணத்தை மாற்றிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அழகாக இருப்பார். ஏன்னா சந்திரனா அழகு, அழகாக இருப்பார். லக்கணத்திலே வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் சந்தேக பேர் வழி, அவசர குணம், பிடிவாத குணம். அதே போல் உடம்புல எங்கன்னா வந்து தழும்புகள் இருக்கும். சகோதரன் மீது ரொம்ப பாசமாக இருப்பார். மச்சான் மீது பாசமாக இருப்பார். கல்வியில் தடை உண்டு. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வந்து முருகர் வழிபாடு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லை அந்த குடும்பத்தில் அது இருக்கும். அதே போல் லக்கணத்தில் புதன் இருந்தால் நல்ல வந்து விகடகவியாக சிரிப்பாக பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். தாய் மாமா மீது ஒரு அன்பு அரவணைப்பு இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமண பேச்சு இதெல்லாம் உண்டு. காளி மண் இவர் பேரில் இருக்கும். சந்தேக குணம் இருக்கும். நல்ல கவிதை, பாட்டு, நடனம், இசை இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இவர் உள்வாங்கக்கூடிய திறமைகள் இருக்கும். லக்கணத்தில் குரு இருந்தால் நல்ல பெரிய மனுஷன் மாதிரி இருப்பார். நிறைய சொந்த பந்தத்தை சேர்த்துக்குவார். உடல் பருமனாக இருக்கும். உடம்புல ஏதாவது ஒரு நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவர்கிட்ட ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். இவர் குழந்தை மீது ரொம்ப பாசமாக இருப்பார். பணம் சார்ந்த விஷயங்களை இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவருக்கு உண்டு. இதுவே லக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருந்துச்சுன்னா, சுக்கிரனா மனைவி, மனைவியின் மீது பாசம், பண்பு, அன்பு எல்லாமே இருக்கும். ஆக இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்குவார், கொஞ்சம் சென்ட் அடிச்சுக்குவார், கவர்ச்சியாக இருப்பார், கவர்ச்சியாக பேசுவார், நல்ல விஷயங்களை செய்வார், நல்ல ஆதாயங்கள் உண்டு, வண்டி வீடு வாகனம் உண்டு. இதெல்லாம் வந்து இவருக்கு இருக்கும்.
லக்கணத்தில் சனி இருந்தால் உடலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கும், சோம்பல் இருக்கும், சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆசைகள் இருக்கும். பழைய சொத்து, பழைய வீடு, பழைய வண்டி இப்படி பழசாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு கவலையில் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் உண்டு. இதுவே லக்கணத்தில் ராகு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கே. ராகுனா ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு விதமான புத்தி, குறுக்கு வழி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எதையும் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்காக யோசிக்கக்கூடிய தன்மை உண்டு. திடீர்னு வந்து அதிர்ஷ்டம் உண்டு. தவறான பழக்க வழக்கம் இவங்கக்கிட்ட வந்துடும். லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கும் லக்கணத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கும் தவறான பழக்கங்கள், அதாவது போதை வஸ்துக்கள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை சீட்டாட்டம் அது போன்ற விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ லக்கணத்தில் ராகு இருந்தால் கொஞ்சம் நயமாக பேசி பேசி ஏமாத்திடுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க பேசுவாங்க. அப்போ தரகு சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் வந்து இவங்க செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவே லக்கணத்தில் வந்து கேது இருந்தால், கேதுன்னா ஞானக்காரகன், நல்லா ஞானமாக இருக்கும், ஞானம் பேசுவாங்க, இறைபக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. ஜோதிடம், அமானுஷ்யம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு வந்துடும். முதுகெலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே போல் ஏதாவது ஒரு பழக்கம், ஒன்று ஆன்மீகம் இல்லை வந்து போதை வஸ்து பழக்கம் வந்துடும். இவங்கெல்லாம் வியாபாரம் செஞ்சால் நல்ல ஆன்மீகவாதி, ஆன்மீக ஆட்கள்லாம் வந்து கடைக்கு வருவாங்க. அதே போல் உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இவங்க விரக்தி மனப்பான்மையோட எதுக்கு எடுத்தாலும் லாஜிக், கடவுள் அப்படின்னு சொல்கிறதுனால உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு உண்டு. சித்தர் வழிபாடு உண்டு. ஆக லக்கணத்தில் ஒம்பது கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதை உங்கள் ஜாதகத்தில் பொறித்து பார்த்து அந்த குணங்கள் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.